உலகெங்கும் வாழும் DANTV நேயர்களுக்கு எனது காலை வணக்கம். நான் சானா நிரோஷன். இன்றைய கவிக்குரல் நிகழ்ச்சியினூடாக கவி பாட வந்துள்ளேன். யாழ்ப்பாணம் தேசிய கல்வியற் கல்லூரியில் இரண்டாம் வருட முகில்நிலை ஆசிரியர். இன்றைய தலைப்பு தாய்மொழி தமிழ். அருவியென நான் கண்ட அகத்திய மாமுனி வளர்த்த தொன்மையென தொன்று தொட்டு வரும் தொல்காப்பியம் தந்த அருமை பொருளுணர்த்தும் ஔவை அன்னை தந்த அழகிற்கும் அலை சேர்க்கும் அற்புத அமுதுமொழி. அம்மா முதல் வார்த்தை நான் பேச அச்சாரமிட்ட அழகு தமிழே, அச்சாரமிட்ட அழகு தமிழே. ஐயாயிரம் ஆண்டுகள் உன் வயது என்பார்கள். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை கொண்ட உனக்கு வயது ஐயாயிரம் என மறுமை கூற முடியுமா? ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழமை கொண்ட உனக்கு வயது ஐயாயிரம் என மறுமை கூற முடியுமா? எத்தனை அழகு உனக்கு, எத்தனை அழகு உனக்கு. அணியால் அணிந்து மரபால் மார்தட்டி இயலால் இயம்பி மோனை எதுகை என மோனை எதுகை என எட்டு திக்கும் ஒலிக்கும் எழுத்து மூலத்தின் ஊற்றே, எட்டு திக்கும் ஒலிக்கும் எழுத்து மூலத்தின் ஊற்றே. மொத்த மொழிக்கும் ஒற்றை முதலே, மொத்த மொழிக்கும் ஒற்றை முதலே. நின்னை யான் தாயாக பெற்றது நான் பெற்ற வரம், நின்னை யான் தாயாக பெற்றது நான் பெற்ற வரம். தாய்மொழியாம் தமிழ்மொழி தரணியெங்கும் உன்னொளி, தாய்மொழியாம் த தமிழ்மொழி தரணியெங்கும் உன்னொளி. வற்றாத ஊற்றே வளையாத வனப்பே உச்சரிப்பின் உன்னதம் தந்தாய். உண்டியேனும் தேவையில்லை உன்னை எண்ணி கவிப்பாட, உண்டியேனும் தேவையில்லை உன்னை எண்ணி கவிப்பாட. ஒற்றை பந்தம் போதும் தாய் தந்த தமிழ்மொழியே, தாய் தந்த தமிழ்மொழியே. தரணி உள்ளை தளராது நீ வாழி, தரணி உள்ளவரை தளராது நீ வாழி. நின் தம் புகழ்வாளி, நின் தம் புகழ்வாளி. செம்மொழி செல்லாத இடமில்லை சொல்லாத பொருளும் இல்லை, செம்மொழி செல்லாத இடமில்லை சொல்லாத பொருளும் இல்லை. சங்கம் வளர்த்த தமிழே வள்ளுவன் வளர்த்த அமுதே, சங்கம் வளர்த்த தமிழே வள்ளுவன் வளர்த்த அமுதே. என் அன்னை தந்த கொடையே அழகு தமிழே. என்னவெல்லாம் சொல்லி அழகு சேர்க்க, என்னவெல்லாம் சொல்லி அழகு சேர்க்க. என் பேனா நுனி உன்னை வடிக்க, என் பேனா நுனி நுனி உன்னை வடிக்க. வானத்தில் புகழ் தேடி வந்தது என்னவோ சொச்சம்தான், வானத்தில் புகழ் தேடி வந்தது என்னவோ சொச்சம்தான். மொழிகளின் தேவதையை வணங்கி வடித்தேன் கவியாக. அடுத்ததாக இன்றைய சீர்கெட்ட உலகில் சீர்கெட காரணமாக அமைந்த ஒரு புற்றுநோயாக பார்க்கப்படும் சாதியம் தொடர்பான எனது பார்வையில் ஒரு கவிதையை வடித்துள்ளேன். அதை உங்களிடத்தே முன்வைக்கின்றேன்.
ஒலிக சாதியம். கரைப்படிந்த கைகளில் கஸ்தூரி வாசம் வீசியதுண்டோ? கரைப்படிந்த கைகளில் கஸ்தூரி வாசம் வீசியதுண்டோ? கலைந்த உடையில் கட்டுடைந்த மேனியில், கலைந்த உடையில் கட்டுடைந்த மேனியில் கமகமக்கும் சந்தனவாடை கண்டதுண்டோ? கமகமக்கும் சந்தனவாடை கண்டதுண்டோ? கருமை வறுமையின் குறியா என்ன? கருமை வறுமையின் குறியா என்ன? கருமம் கசக்கி பிழிகிறார்கள். கருத்தவனெல்லாம் கரைபடிந்தவன், வெளுத்தவனெல்லாம் வெள்ளையனின் வாரிசா என்ன? கருத்தவனெல்லாம் கரைபடிந்தவன், வெள்ளையெல்லாம் வெள்ளையனின் வாரிசா என்ன? இளைத்தவன் எருது மேய்க்க மேட்டுக்குடி கூட்டம் என்று கூடம் செல்வதுதான் கூறு கெட்டவரின் சமத்துவம். இளைத்தவன் எருது மேய்க்க மேட்டுக்குடி கூட்டமின்றி கூடம் செல்வதுதான் கூறு கெட்டவரின் சமத்துவம். குறித்து காட்ட, குற்றம் சுமத்த, குழிவெட்ட, கும்பிடு போட மட்டும் குறைந்த சாதி உனக்கு குலசாமி. கூட இருக்கச் செய்ய குத்துகின்றதா குடைகின்றதா? குறித்து காட்ட, குற்றம் சுமத்த, குழிவெட்ட, கும்பிடு போட மட்டும் குறைந்த சாதி உனக்கு குலசாமி. கூட இருக்கச் செய்ய குத்துகின்றதா குடைகின்றதா? அடிமை சனம் என்று அறுத்துவிட்ட பாவிகளே, அடி அடிமை சனம் என்று அறுத்துவிட்ட பாவிகளே, அடிமைத்தனம் அராஜகத்தின் உச்சம் என்று புரியவில்லையா உங்களுக்கு? அடிமைத்தனம் அராஜகத்தின் உச்சம் என்று புரியவில்லையா உங்களுக்கு? பணத்தில் குறைவே தவிர குணத்தால் குறையற்ற சனம் எங்கள் சனம். பணத்தில் குறைவே தவிர குணத்தால் குறையற்ற சனம் எங்கள் சனம். வாசலில் வாழைக்கன்று வந்தால் கூட, வாசலில் வாழைக்கன்று வந்தால் கூட வணங்கி கும்மாளம் அடிக்கும் கூட்டம் இது. அன்பென்று வந்தால் அரைக்கும் கைகள், வம்பென்று வந்தால் வரிசை கட்டி நிற்க தெரியாமல் இல்லை. அன்பென்று வந்தால் அணைக்கும் கைகள், வம்பென்று வந்தால் வரிசை கட்டி நிற்க தெரியாமல் இல்லை. அடித்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தித்தான் என்னை அடிமைப்படுத்தினாய் என்பதை மறவாதே. அடித்து அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தித்தான் என்னை அடிமைப்படுத்தினாய் என்பதை மறவாதே. நான் அடிமையானதால் தான் நீ மேட்டுக்குடி, இல்லையேல் நீயும் நானும் ஒன்றே. சாதியம் பேசி சண்டித்தனம் பேசி உரிமை பறித்து உலகை ஆளப்போகிறாய் அரைவேக்காடே. சாதியம் பேசி சண்டித்தனம் செய்து உரிமை பறித்து உலகையா ஆளப்போகிறாய் அரைவேகளே. அச்சம் என்பது மடமையடா என்ற பாரதியின் விதை விதைக்கப்பட்டு விட்டது. அச்சம் என்பது மடமையடா என்ற பாரதியின் விதை விதைக்கப்பட்டு விட்டது. வீணச்சம் இனியும் இல்லை, வீணச்சம் இனியும் இல்லை. சாதியும் இல்லை, குறை சமத்துவமும் இல்லை. இனி எல்லாமே சம சாதாரணத்துவமே. ஒழிக சாதியம். இந்த அருமையான நிகழ்ச்சியினூடாக கவிப்பாடும் அனுபவத்தை தந்த DANTV நிறுவனத்திற்கும் பெருமதிப்பிற்குரிய எமது பீடாதிபதி ஐயா அவர்களுக்கும் எம்மை வழிப்படுத்திய பொறுப்பு விரிவுரையாளர் பொறுப்பு விரிவுரையாளர் ஜெயலட்சுமி உதயகுமார் அம்மையார் அவர்களுக்கும் இந்நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.